எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன் ஜி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் கட்சியினுடைய நிறுவன தலைவர். நாங்கள் நேஷனல் பார்ட்டி, அரசு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி. நான் கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவன், டிஎன்டி பிரிவு எம்பிசி வகுப்பினை சேர்ந்தவன். நான் மதுரை உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கருமாத்தூர் நாடு என்று சொல்லக்கூடிய முண்டுவேலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவன். சுயசாதி பற்று, பிற சாதி நட்போடு வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். ஜாதிகளில் உயர்வு தாழ்வு இல்லை என்று பூர்ணமாக நினைக்கக்கூடியவன். ஏன் என்று சொன்னால், நான் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் நேதாஜியும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும். இந்த கூட்டமானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த என் அருமை அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களுக்கும், என் சகோதரர் குணசேகரன் யாதவ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்களை எடுத்து எளிமையான முறையிலே பாமரனுக்கும் புரியும் வகையிலே சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர், ரெட்டியார் இனத்தைச் சேர்ந்தவர், மாநில பிஜேபியினுடைய மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் அவர்களுக்கும், மீனவர் சமூகத்திற்கு எந்த ஒரு நலனும் கிடைக்கவில்லை என்று சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திய மரியாதைக்குரிய அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கும், பல்வேறு நல்ல கருத்துக்களை இந்த இடத்திலே புள்ளி விவரத்தோடு எடுத்து வைத்த கொங்குநாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கும், இங்கே கருத்துக்களை எடுத்து வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய என்ஆர் அண்ணன் தனபாலன் அவர்களையும் அன்போடு வரவேற்று, இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமானது. இங்கே எல்லோரும் பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்து விட்டார்கள். நான் மீண்டும் மீண்டும் அதுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. புள்ளி விவர கணக்கோடு அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும், எளிமையான முறையிலே அண்ணன் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களும் தேவநாதநாத் அவர்களும் எடுத்து சொல்லிவிட்டார்கள். நான் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிகவும் முக்கியம். இந்த ஜாதி சங்கங்கள், ஜாதி அமைப்புகள் எங்கே மேடை போட்டாலும் நாங்கள் 2 கோடி பேர் இருக்கிறோம், நாங்கள் 2 கோடி பேர் இருக்கணும்னா அந்த இடத்துல கூட 10 பேர் கூட இருக்க மாட்டான். இது ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தோம் அப்படின்னா தான் இது ஒரு முடிவுக்கு வரும். யார் யார் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, யார் யாருக்கு எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யலை அப்படின்றதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். ஒவ்வொரு சமுதாயமும் 2 கோடி, 3 கோடி, 4 கோடி. முக்குலத்தூராக நாங்கள் 3 கோடி, பிற சமூகமாக நாங்கள் 2 கோடி, 25 கோடி கணக்கு சொல்கிறோம். இங்கே 8.5 கோடி பேர் தான் இருக்கோம். பக்கத்து மாநிலத்தில் தான் கடை வாங்கணும்.
இது கண்டிப்பான முறையில் இது ஜாதி வாரியான கணக்கெடுப்புகள் எடுக்கப்பட வேண்டும். சுய சாதி பற்றோடு பிற சாதி நட்போடு நீங்கள் அனைவரும், நம்மளை எல்லாருமே 108 ஆம்புலன்ஸாக தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்மளை ஒரு 108 ஆம்புலன்ஸ் தான். ஆனால் ஓட்டு போடுறதெல்லாம் நமக்கு போட மாட்டான், எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாரும் அடி வாங்கி நெளிஞ்சு தான் உட்காந்துருக்கோம். இதனால தான் நான் இதை விட்டுட்டு வெளியே வந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சின்னு முதல்ல தேவர் தேசிய பேரை வச்சுருந்தேன். என்னால் முடியலை. அதனால் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு சொல்லி நேதாஜி முத்துராமலிங்க தேவருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு வந்துட்டேன். அதனால் வந்து இந்த சாதி வாரியான கணக்கெடுப்புகளில் பிசிஏவோட எம்பிசியும் அழைத்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஈஸ்வரன் சொன்னார். என்னையும் அழைச்சி தான் வந்திருக்கார். நான் எம்பிசி தான். அதில் யாதவ் அண்ணன் வந்து எதுலேயும் விட்டு கொடுக்க மாட்டார், எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருப்பார். அவரும் எம்பிசி தான் வந்திருக்காரு. அதனால் வந்து அனைத்து சமூகத்திற்குமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், முற்சாதி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது பொது வெளியில் இந்த மாதிரி இடங்களில் நம்ம யாரும் வெளிப்படுத்தாமல் குடும்ப பிரச்சனையை வீட்டுக்குள்ளே தான் பேசி முடிக்கணும். அது எல்லாருக்குமே அது பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த மரியாதைக்குரிய தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு நான் சார்ந்துள்ள தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.